அன்பு உறவுகள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் வெண்டைக்காய் புளிக்குழம்பு செய்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வெண்டைக்காய் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். குட்டி குட்டியாக கட் பண்ண தேவையில்லை, இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணால் போதும். ஏன்னா நம்ம புளிக்குழம்பு செய்கிறதுனால கொஞ்சம் வெண்டைக்காய் வந்து நீள நீளமாக கட் பண்ணோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அதை வந்து ஒரு விய சட்டியில் நான் வந்து வறுத்து எடுக்க போகிறேன். கேஸ் ஆன் பண்ணிவிட்டு வானல் வச்சு வானல் சூடானதும் இந்த வெண்டைக்காயை சேர்த்து அதோட லைட்டாக நம்ம உப்பு மட்டும் சேர்த்து ரொம்ப நேரம் வணக்க போகிறது கிடையாது, லைட்டாக தான் வணக்க போகிறோம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணிக்கோங்க. எப்பவும் போல் சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணாதீங்க. நம்ம இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணும் பொழுது இன்னொரு பெனிஃபிட் என்னென்னா அந்த வளவளப்பும் நமக்கு வந்து அதிகமாக வராது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த புளிக்குழம்பு செய்கிறதுக்காக நான் வந்து இன்றைக்கி சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து உரிக்க போகிறதுக்கு முன்னாடியே ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு உரிக்கும் பொழுது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து நைஃப் வச்சு மேலே கட் பண்ணி இப்படி இழுக்கும் பொழுதே நமக்கு ஈஸியாக வந்து தோல் வந்துடும். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா நான் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக புளியும் எடுத்து ஊற வச்சுருக்கேன். நமக்கு வந்து புளி வந்து இந்த குழம்புக்கு கொஞ்சம் சேர்க்கணும். ஸோ புளியும் ஊற வச்சுக்கோங்க. இப்போது நம்ம வணக்கி எடுத்து வச்சுருக்கிற இந்த வெண்டைக்காயோட புளி தண்ணியை சேர்த்து நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். எந்த அளவுக்கு இதை நம்ம வேக வைக்கிறோம்னு பார்த்திங்கன்னா அந்த புளி தண்ணி ஃபுல்லாக வெண்டைக்காயில் ஊறி அந்த வெண்டைக்காயோட அந்த க்ரீன் கலரே பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகிடும். ஃபுல்லாக அந்த புளியோட கலருக்கே வந்துடும். அந்த புளி தண்ணி ஃபுல்லாக சுண்டிரும். இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நம்ம வந்து வேக வைக்கணும். அந்த மாதிரி வேக வச்சு எடுக்கும் பொழுது அந்த வெண்டைக்காயில் அந்த புளியோட டேஸ்ட் வந்து ஃபுல்லாகவே இறங்கியிருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா அந்த புளி தண்ணியில் வெண்டைக்காய் வந்து வெந்துருச்சு. அந்த க்ரீன் கலருமே பார்த்திங்கன்னா நல்லாவே சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம குழம்பு எப்படி வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஒரு ரொம்ப நேரம் எடுக்காது, ஒரு டென் மினிட்ஸ்லேயே நமக்கு வந்து ஃபுல்லாக ட்ரை ஆகிடும். ஏன்னா கொஞ்சமாக தான் நம்ம தண்ணி சேர்த்து வச்சுருக்கோம். இப்போ வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எடுத்து வச்ச சின்ன வெங்காயத்தை ஃபுல்லாக உரித்து எடுத்துட்டேன். மீடியம் சைஸ் தக்காளி ஒரு மூணு தக்காளி எடுத்து அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி பைன் பேஸ்ட்டாக நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம எப்பவும் போல் தாளிக்கிறதுக்கு பண்ணுற மாதிரியே தான் வானல் வச்சு வானல் சூடானதும் எண்ணெய் எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் நான் வந்து கடுகு சேர்க்கலை, சின்ன வெங்காயத்தை டைரெக்டாக போட்டுட்டேன். சின்ன வெங்காயம் போட்டுட்டு அது நல்லா ஃப்ரை ஆனதும் நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையை இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் வெங்காயம் சீக்கிரம் வதங்கணும் அப்படின்னா கொஞ்சமாக வந்து அதில் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணி நம்ம வணக்கும் பொழுது சீக்கிரமாக வந்து வதங்கிடும். நான் ஒவ்வொரு வீடியோவிலையுமே இதை வந்து நான் சொல்லுவேன். இப்படி பண்ணும் பொழுது நீங்கள் வந்து உங்களுடைய டைம் அந்த கேஸ் எல்லாமே நமக்கு சேவ் ஆகும். ஸோ நீங்கள் ஆனியன் வணக்கும் பொழுது எப்போவுமே கொஞ்சமாக நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அதோட உப்பு டேஸ்ட்டும் அந்த வெங்காயத்துலேயே இறங்கும். இந்த வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆனதும் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற தக்காளி பேஸ்ட்டை இதோட நம்ம ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வதக்கும் பொழுது கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்து அந்த தக்காளியோடு கொதிக்கும் பொழுது கலருமே நமக்கு நல்லா சேஞ்ச் ஆகும். இது கூட நம்ம வந்து தனி மிளகாய் தூள், தனியாத்தூள், மல்லித்தூள் இருக்கு இல்லைங்களா, இதை மட்டும்தான் நம்ம வந்து சேர்க்க போகிறோம். உங்களுக்கு காரம் இன்னும் அதிகம் வேணும் அப்படின்னா நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வத்த குழம்பு தூள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுவுமே ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து எதுவுமே ஆட் பண்ணலை. கொஞ்சமாக தனி மிளகாய் தூள், மல்லித்தூள், மஞ்சள் பொடி இதை தான் சேர்த்துருக்கேன். இதுவே வந்து செம்ம டேஸ்ட்டாக வந்திருந்தது. நல்லா கொதிக்கட்டும். நான் வந்து கொஞ்சம் வெந்தயத்தை வந்து வறுத்து அரைச்சி வச்சுருந்தேன். அந்த வெந்தயத்தூளை இதோட சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் தாளிக்கும் பொழுது ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா வெந்தயத்தை போட்டு தாளிப்பாங்க. நான் வந்து இன்றைக்கி வெந்தயத்தை போட்டு தாளிக்காமல் வெந்தயத்தூளை கொதிக்கும் பொழுது சேர்த்துக்கிட்டேன். வாசம் வேறு லெவலில் இருந்தது. அந்த குழம்போடு சேர்ந்து அந்த வெந்தயத்தூளும் அப்படியே கொதிக்கும் பொழுது சூப்பராக வாசம் வந்தது. ஸோ நீங்கள் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு வந்து இந்த மாதிரி நல்லா திக்காக கிரேவி ரெடி ஆனதும் நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெண்டைக்காயை நம்ம இதோட இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இதை புளிக்குழம்பு மாதிரி செய்கிறதுனால கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நமக்கு நல்லாயிருக்கும். இதை வந்து காரக்குழம்புன்னும் நம்ம சொல்லலாம். நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அந்த தக்காளியோட வாசம், மசாலாவோட வாசம் எல்லாமே போகிற வரைக்கும் நல்லா சுண்டுனுச்சு அப்படின்னா குழம்பு நமக்கு ரெடி ஆகிடும். நான் வந்து நைட்டுக்கு செஞ்சதுனால கொஞ்சமாக தான் செஞ்சேன். நீங்கள் உங்கள் வீட்டில் லஞ்சுக்கு ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா அந்த குவான்டிட்டி எல்லாமே நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து குழம்பு வைப்பீங்க. நீங்கள் அந்த குவான்டிட்டியை சேஞ்ச் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.